அதாவது பராசக்தியில் ஒரு நீதிமன்றங்கள் ஒன்றும் புதிதில்லை, வழக்குகள் ஒன்றும் புதிதில்லை, விசித்திரமான வழக்குகள் ஒன்றும் குறைவில்லை அப்படின்போது திமுக அரசுக்கும் நீதிமன்ற அவமதிப்பும் புதிதில்லை. பல விசித்திரமான வழக்குகள் வேணால் வந்திருக்கலாம். அந்த மாதிரி வழக்குகள் வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து தன்னை தானே இப்போதான் முழித்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு வந்து தாசில்தார் விட்டு கூப்பிட்டு நீ கக்கூஸ் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. எதுக்காக கக்கூஸ் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா சொந்த பணத்தில் அதுதான் விஷயம்.
அதாவது அவருடைய சொந்த பணத்துல.
அது அந்த விஷயத்துக்கு வர என்னன்னா, சேலம் மாவட்டம் காடையம்பட்டி தாலுகையை சேர்ந்தவர் ரோஜா என்பவர். அவர் வந்து காடையம்பட்டி ஒரு அந்த அந்த ரோஜா என்பவர் கணவாய்ப்புதூர்னு கிராமத்தில் இருக்கார். அவங்களோட நிலத்துக்கு வந்து பட்டா கேட்டிருக்காங்க. இந்த பட்டா கேட்டு வந்து தாசில்தார்கிட்ட விண்ணப்பித்திருக்காரு. இந்த தாசில்தார் யாருன்னா வந்து நாகூர் மீரா ஷான் பேர் அவர் பேர். இந்த நாகூர் மீரா ஷா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு வந்து பட்டா வழங்க முடியாதுன்னு நிராகரித்தார். மேலும் இந்த அம்மா என்ன மேல்முறையீடாக வந்து கலெக்டர் செஞ்சிருக்காரு. கலெக்டரும் அந்த ஒரு வந்து புகாரை மீண்டும் புறங்க இது ரீடைரக்ட் டு தாசில்தார் பண்ணியிருக்காங்க. சார், வேறு வழி இல்லாமல் தன்னோட நிலத்துக்கு பட்டா கிடைக்கல அப்படின்ற போது வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நீதிமன்றமும் இந்த அம்மா வழக்கை விசாரித்து பரிசீலனை செய்து இவர்களுக்கு வந்து பட்டா வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டார். யார் வந்து அந்த தாசில்தாருக்கு உத்தரவிடப்படுகிறார். இந்த நாகூர் மீரா மீரா ஷா என்ன பண்றாருன்னா வந்து அதற்கு வந்து மீண்டும் வந்து என்ன பண்ண போகுது நீதிமன்றம், இப்போ ஒரு அரசு அதிகாரி என்ன பண்ண போகுது அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு வந்து பட்டா வழங்காமல் காலம் தாழ்த்தியுள்ளார். பட்டா கொடுக்க முடியாதுட்டு திருப்பி நிராகரித்து விட்டார். மீண்டும் வேற வழி இல்லாமல் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீண்டும் வந்து நீதிமன்றத்தில் நாடி கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு வந்து தொடுத்திருக்காங்க. தொடுத்த உடனே நீதிமன்றம் வந்து அப்பதான் வந்து ஒரு விஷயம் சொல்லுது. என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்துக்கும் ஒரு சில கண்ணியம் இதெல்லாம் இருக்கு. நீதிமன்ற உத்தரவுன்றது ஒரு மதிக்கப்படிய விஷயம். அதை நீங்க வந்து நீங்க ஒரு அரசு அதிகாரிகளை நீங்க குலைக்கிறீங்க அப்படின்ற போது அதுக்கு நான் வந்து கா காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அதுக்காக உங்களுக்கு தண்டனை தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாசில்தார் நாகூர் மீரா ஷா என்ன பண்றாருன்னா, நீங்க வந்து உங்களோட சொந்த செலவுல அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு வந்து கக்கூஸ் கட்டி கொடுத்து அந்த கக்கூஸ்க்கு தண்ணி வருதா இல்லையான்ட்டு உறுதிப்படுத்தக்கூடிய தொட்டியும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து இந்த இந்த அம்மாவுக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கு திருப்பி அந்த ஆள்கிட்ட போக வேணாம், வேற ஒரு அதிகாரி நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி கலெக்டருக்கு ஆணை ஆணை பிறப்பித்திருக்காரு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இந்த காடையம்பட்டி தாலுகாவினுடைய தாசில்தார் நாகூர் மீராஷா இவர் வந்து இன்னைக்கு ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு நாம சொல்லலை, கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஆனா அவர் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு செய்தியும் நம்ம இதோட வந்து கூட இணைச்சி நம்ம அவர் பார்க்கணும். ஏற்கனவே என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, இது தி அங்க இருக்கக்கூடிய காடையம்பட்டியில் இருக்கக்கூடிய தீவெட்டிப்பட்டி கிராமத்துல அங்க பக்கத்துல அருகில வந்து ஐயர் காட்டு வளவு அப்படிங்கிற ஒரு பகுதியில அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒரு கோவிலை வந்து சின்னதாக ஒரு கோவிலை வைத்து அவர்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த கோவிலுக்கு அருகிலேயே இருந்த ஒரு புறம்போக்கு நிலத்தை சட்டவிரோதமாக முஸ்லிம்களுக்காக ஈத்கா மைதானம் கட்டுவதற்கு அப்படின்னு சொல்லி, இவர் ஈத்கா மைதானம்னா அவங்க வந்து அங்க தொழுகை நடத்துவதற்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து முதல்ல அந்த ஈத்கா மைதானம் என்பது வரல, முதல்ல அது மசூதி கட்டுவதற்காக அப்படின்னு சொல்லி அங்க வந்து அந்த நிலம் என்பது சமன்படுத்தப்பட்டு வருது.
ஈகா மைதானமா
அங்க மக்கள் கருத்து கேட்கப்படவில்லை. பக்கத்திலேயே இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு கோயிலும் இருக்கிறது. சுத்தி அங்க இந்துக்கள் தான் இருக்கிறார்கள், அங்க துலுக்கர்களும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மக்கள் அவங்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அந்த போராட்டத்தை குறித்த தகவலை ஸ்ரீ டிவிக்கும் தெரிவிக்கிறார்கள். அப்ப அந்த ஸ்ரீ டிவி அந்த செய்தியை வெளியிடுகிறது. உடனே என்ன பண்ணாங்க, யார் இந்த செய்திகளை கொடுத்தார்களோ அவர்கள் மீதும் நம்ம இதுவும் அன்னைக்கு வழக்கெல்லாம் போட்டார். அப்படி ஒரு இல்லவே இல்லை, இவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்னு சொன்னாங்க. இதை எதிர்த்து இந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் வழக்கு இதெல்லாம் சொல்லி போன பொழுது அப்போ கோர்ட்ல என்ன தகவல் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து ஈத்கா மைதானக்காக ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிக்கிறாங்க. அப்போ கோர்ட்டு வந்து ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் போடுது, அங்க அந்த பணிகளை செய்யக்கூடாது, எந்த ஒரு கட்டுமான பணிகளையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எந்த ஒரு கட்டுமான பணிகளும் நடக்கும்
ஆனா அதை மீறி அங்க வந்து ஒரு வேலி அமைக்கக்கூடிய, தற்காலிக வேலி அமைக்கக்கூடிய வேலையை சமன்படுத்தி வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். அப்ப இதே போல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போன பொழுது அந்த நீதிமன்றத்துல வந்து மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் முழு விவரமும் தெரிவிக்கிறாங்க, நாங்க ஈத்கா மைதானத்துக்கு அந்த எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப முதல்ல வந்து இதை செய்தியை வெளியிட்ட உடனே நீங்க எதுக்கு இப்போ பொய் கேஸ் போட்டீங்க?
போய் சொன்னார்.
அப்போ கேஸ் வந்து பொய் தானே, வேணும்னே தானே பொய் கேஸ் போட்டவங்க தான் பொய் இல்லையா, உண்மை தானே அந்த செய்தி அப்ப அப்படின்னு ஆயிடுச்சு இல்ல.
ஆமா,
அப்ப பாருங்க, இது ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா இல்லையா? இப்ப இந்த சம்பவத்தினுடைய அடிப்படையில் இது இப்பயும் பாருங்க, ஒரு பட்டா கொடுத்திருந்தா பட்டா கொடுக்கறதுக்கு எப்படி காலம் தாழ்த்தி எப்படி அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல இந்த நாகூர் மீராஷா மேல பல புகார்கள் அந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள உள்ளூர் மக்கள் வந்து சொல்கிறார்கள். இதுவும் கூட மணல் உள்ள பிரச்சனைகள்லாம் கூட சிலவைகளை அப்பொழுது குற்றம் சாட்டினார்கள். அங்க அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது. அப்ப தொடர்ந்து இன்னைக்கு அந்த திமுக அரசுல நீங்க சொன்ன மாதிரி மொத்தமே ஏற்கனவே கூட ஒரு செய்தி நம்ம பண்ணோம்னு நினைக்கிறேன். உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து மதிக்கல, அதனால வந்து இப்படி இது மாதிரி தொடர்ந்து இவர்கள் செய்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேஸ் நம்ம வந்து இதே செய்திகள் சிந்தனைகள்ல பார்த்தோம். திருப்பரங்குன்றம், பெருமாள் கோவில்பட்டி, அப்புறம் இப்ப இங்க இப்ப என்ன திமுக வந்து ஒரு முடிவு, அப்புறம் இப்ப திருப்பூர்ல அந்த குப்பை கொட்டுறது.
குப்பை கொட்டுறது
ஸோ இப்ப திமுக வந்து என்ன ஒரு ஒரு முடிவு எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, நீ கோர்ட்டு சொல்லிச்சு நம்ம கேட்கப்படாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு முடிவுல தான் அவங்க இருக்க மாதிரியே செயல்படுறாங்க. ஆனா அதே நேரத்துல துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்தினார்கள். அப்ப அந்த போராட்டத்துக்கு எதிராக இவங்க அந்த போராட்டத்தை தடை விதிக்கணும்னு போன வழக்கு வந்த பொழுது அதற்கு நீதிமன்றம் திமுக அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்த உடனே நைட்டோட நைட்டா அங்க அந்த துப்புரவு பணியாளர்களை அகற்றக்கூடிய வேலையை பார்த்தது இதே காவல்துறை.
அது எப்படி என்றால் வந்து நீங்கள் அந்த வழக்கு வந்து விசித்திரமாக இருக்கும். விஷயம் அப்படின்னா வந்து துப்புரவு பணியாளர் போராட்டம் பண்ணுவதற்கு ரிப்பன் பில்டிங் வாசலில் தான் இருக்கணும், அது பிளாட்ஃபார்மில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே நடந்து போகிறவங்களுக்கு இடையூறாக இருப்பதாக சொல்லி ஒரு நபர் வந்து வழக்கு தொடுகிறார்.
வழக்கு தொடுத்து
அந்த வழக்குக்கு இடையூறாக இருப்பது இருப்பது அப்படின்னு நடைபாதைக்கு இடையூறாக இருப்பதை அப்புறப்படுத்தணும்னு சொன்ன உடனே உடனே வந்து வேகமாக
உடனே வேகமா அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரி அதை அப்புறப்படுத்து. அப்போ உடனே ஏன்னா தங்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு இல்லையா, அப்போ உடனே வந்து இன்னைக்கு இந்த மாதிரி தீர்ப்பு. அப்போ இன்னைக்கு எப்படி அதிகாரிகளும் இன்னைக்கு வந்து இப்படி இந்த அரசாங்கத்துக்கு உடந்தையாகி இப்படி வந்து செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கொஞ்சம் தமிழகத்தினுடைய நிலை என்பது ஒரு வருந்தத்தக்கதாக இருக்கிறது. அப்போ அதிகாரிகள் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியாக, அதாவது ஒரு சட்டத்தை மதிக்காமல் இப்படி இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்வது அவர்களுக்கு அருகதை இல்லை, அந்த அதிகாரிகளுக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லதான் தோணுது நமக்கு பார்க்கும். ஏன்னா இன்னைக்கு ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, அவ்வளோ வழக்குகள் இன்னைக்கு எடுத்து வைக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ கண்டெம்ட் இன்னைக்கு இருக்கு இந்த அரசாங்கம். அறநிலைத்துறையில சொல்லவே வேண்டாம், அறநிலைத்துறை வழக்குல எல்லா அறநிலைத்துறை முழுக்கவே கண்டெம்ட் தான். எந்த வழக்கு எடுத்தீங்கனாலும் அதுல கண்டெம்ட் தான் இருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு ஒபே பண்ணியிருப்பாங்களா இருக்கலாம், மற்ற பெரும்பாலானது கண்டெம்ட்ல தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு முதல் முறையாக ஒரு தண்டனை என்பது இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நம்ம வந்து இன்னைக்கு வரவேற்கணும் இதை. இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பேருக்கு தண்டனை என்பது கொடுக்கப்பட்டால் அப்ப இது வந்து ஒரு வேளை வந்து இந்த நிலை மாறலாமோ அப்படின்னு. ஏன்னா நீங்க வேணா பாருங்களேன், இந்த திருப்பரங்குன்றத்துல இந்துக்கள் வந்து அந்த ஆர்டர் நீதிமன்ற உத்தரவை எடுத்துக்கொண்டு வந்து அவங்கள்ட்ட காமிக்கிறாங்க. சரி, இதை நீங்க மீறினீங்க அப்படின்னா கண்டெம்ட் அப்படின்னு நம்ம சைடில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் பொறுமையாக எடுத்து சொல்லும் பொழுது கண்டெம்ட் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த அதிகாரி அன்னைக்கு வந்து ஒரு திமிரான இதுல பேசினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லாருமே பார்த்தோம், அந்த வீடியோ சோசியல் மீடியால பார்த்துருப்போம். அப்போ இந்த மாதிரியான அதிகாரிகள் வந்து எப்படிங்க ஒரு சட்டத்துக்கு விரோதமா நீங்களே நடந்தாச்சு அப்படின்னா இந்த ச இது யார் இனி மதிக்க போகிறார்கள்? அப்ப இந்த நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு மிக சர்வசாதாரணமாக தமிழகத்துல. காரணம் என்னன்னா இந்த அரசாங்கத்தினுடைய எதேச்ச அதிகார போக்கு, யாரையும் மதிக்காமல் அதிகார துஷ்பிரயோகத்துல என்ன செஞ்சாலும் நம்மள அந்த அரசு காப்பாத்தும் என்ற கூடிய ஒரு நம்பிக்கை. ஆனா அதிகாரிகள் அப்படிங்கக்கூடியவர்கள் நடுநிலையாகத்தானே இருக்கும். இந்த அரசாங்கம் போகும், அடுத்த ஒரு அரசாங்கம் வரும் அப்படி என்ற கூடிய அந்த விஷயங்களை வந்து அதிகாரிகள் ஏன் மறக்கிறார்கள்? சட்டத்திற்குட்பட்டு தானே செயல்பட வேண்டும். சட்டம் இன்னைக்கு மக்களுடைய வரி பணம், இன்னைக்கு கட்சிக்காரர்கள் வந்து சம்பளம் தருவதில்லையே, மக்களுடைய வரி பணத்துல அந்த சட்டத்துக்கு உட்பட்டதற்காகத்தானே அவர்களுடைய சம்பளம் என்பது வருகிறது. இதையெல்லாம் அதிகாரிகளும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் நம்ம இங்க கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஆட்சிக்கு பின்னாடியில போயாச்சு அப்படின்னு சொன்னா அவர்கள் தங்களுடைய மாண்பை இழக்க நேரிடும். ஏன்னா இந்த ஆட்சி மாறிடும். நாளைக்கு மக்கள் நினைச்சாங்க அப்படின்னா இந்த ஆட்சி மாறும்.
இங்க காட்சிகள் மாறலாம், ஆனா வந்து அதிகாரிகள் இப்படி ஒன்ஸ் போயாச்சு அப்படின்னு சொன்னா அடிப்படையினுடைய தளத்திற்கே ஆட்டம் கண்டுவிடும். அது வந்து ஒருபொழுதும் அது நடக்கக்கூடாது. அப்ப அதிகாரிகள் தங்களுடைய தாங்கள் ஒரு அவங்க எல்லாரும் ஒரு ஓத்து எடுத்திருப்பாங்க இல்லையா, அதற்கு கட்டுப்பட்டு அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதனால இந்த காட்டாட்சி என்பது இங்க இந்த தமிழகத்தை விட்டு நீங்கினால் மட்டும்தான் இந்த மாதிரியான மாற்றங்கள் என்பது தமிழகத்தில் ஏற்படும். அதனால காத்திருப்போம், ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் இதற்கான பதிலை கொடுக்கும்.